ஒரு குளத்தில் பல வகையான வண்ண மீன்கள் வாழ்ந்து வந்தன. மீன் குஞ்சுகள் எப்பொழுதும் கரையோரம் கூடி விளையாடி கொண்டே இருக்கும். அதில் சோமு, சிண்டு என்ற இரு மீன்கள் இருந்தன. ஒரு நாள் இரண்டு மீன்களும் விளையாடி கொண்டிருக்கும் போது, ஏய் சிண்டு, என்னை பிடி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மீன் சொல்லுச்சு. என்கிட்டயே சவால் விடுறியா, இப்ப பாரு ஒரு நொடியில் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அப்போது கரையில ஒரு காகம் புழுக்களை கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்து, ஏய் சோமு, அங்க பாரு, அவன் எவ்வளவு கருப்பா இருக்கான், அவன் குரலை நீ கேட்டிருக்கியா, அருவருப்பா இருக்கும், அவனை பார்த்தாலே பயமா இருக்குது, வா போயிடலாம் அப்படின்னு சிண்டு சொன்னதுமே எல்லா மீன் குஞ்சுகளும் வேகமா குளத்துக்குள்ள போச்சுங்க. அவசர அவசரமா மீன்கள் உள்ள வரத பார்த்து, ஏய் பசங்களா, ஏன் இப்படி ஓடி வரீங்க அப்படின்னு ஒரு பெரிய மீன் கேட்டுச்சு. கரையில ஒரு காகம் இருக்கு, அதோட நிறமும் குரலும் ரொம்ப பயமா இருக்கு, அதான் ஓடி வரோம் அப்படின்னு மீன் குஞ்சுகள் சொல்லுச்சு. ஓ காகமா, காகத்தினால நமக்கு எந்த ஆபத்தும் இருக்காது, உருவத்தை மட்டுமே வச்சு ஒருவரை தப்பா நினைக்க கூடாது அப்படின்னு பெரிய மீன் சொல்ல, மற்ற மீன் குஞ்சுகள் எல்லாமே இந்த தாத்தாக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருக்கும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சுங்க. அடுத்த நாளும் வந்தது. குளத்தின் கரையில கொக்கு ஒண்ணு உட்கார்ந்து இருந்துச்சு. அத பார்த்த மீன் குஞ்சுகள், ஏ அங்க பாரு, வெள்ளையா, அடடா என்ன பறவை அது, வெள்ளையா இவ்ளோ அழகா இருக்கு, அதோட அழகும் நீளமா இருக்கே, அடடா அதோட நடைய பாரு. மீன் குஞ்சுகள் பேசும் சத்தத்தை கேட்டு குளத்தை நெருங்கி வந்துச்சு கொக்கு. அந்த மீன் குஞ்சுகள் கொக்கு கிட்ட போய், அண்ணன் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களே, உங்க அழக தொட்டு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுச்சுங்க. கொக்குக்கு ஒரே சந்தோஷம். ஓ தொட்டு பாரேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஒரு மீன் குஞ்சு கொக்க தொட போச்சு. உடனே அந்த கொக்கு மீனை கவ்வி புடிச்சிருச்சு. நல்லா மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லுச்சு. மாட்டிய மீன் ஆ என்னை விடு என்னை விடுன்னு கெஞ்சிச்சு. இத பார்த்த மற்ற மீன் குஞ்சுகள் ஆபத்து, உடனே ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு குளத்துக்குள்ள ஓடிருச்சுங்க. அந்த கொக்கு வாயில புடிச்ச மீனோட வானத்துல பறந்து போய் மறைஞ்சு போயிருச்சு. மற்ற மீன் குஞ்சுகள், அந்த தாத்தா மீன் சொன்னது சரியா போச்சு பாத்தியா, அழக மட்டுமே பார்த்து ஒருத்தரோட பழக கூடாது, ஆமா ஆமான்னு உறுதி எடுத்துக்கொண்டுச்சு மற்ற மீன்கள். அன்னையில இருந்து மீன் குஞ்சுகள் கவனமாவும் இருந்துச்சு, சந்தோஷமாவும் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.